ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ரெண்டு பேர் நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தன் வந்து கொஞ்சம் புத்திசாலி, இன்னொருத்தன் வந்து முட்டாள். ஆனால் முட்டாள்னாலும் தன்னை முட்டாள் அப்படின்னு காமிச்சிக்காம நானும் புத்திசாலி தான் அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி ரெண்டு பேரும் உட்காந்து சும்மா அப்படியே எப்பவுமே அவங்களோட வேலை என்னென்னா ஏதாவது பேசிகிட்டே இருக்கிறது தான் இவங்களோட வேலை. அப்போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு கேள்விப்படுறாங்க பக்கத்து நகரத்தில் வந்து தீ பிடிச்சிருச்சு. அதாவது அந்த காலத்தில் இந்த பிரெஞ்சு புரட்சின்னு சொல்கிற அந்த டைமில் அந்த மாஸ்கோங்கிற நகரத்தில் தீ பிடிச்சிருச்சு, அதனால மக்கள்லாம் அப்படியே போட்டதை போட்டபடியே போட்டுட்டு ஓடி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி சரி நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் அந்த ஊரில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம நல்ல பெரிய பணக்காரர்களாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு, அந்த தீப்பிடித்த நகரத்திற்கு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு இவங்க போகும்போது, அதாவது எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த அவுட்ஸ்கர்ட்ஸ், ஒரு சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கும், மில், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா. அப்போ இவங்க அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கம்பளி ரோமம், ஆட்டோட கம்பளி ரோமத்தில் தயாரிக்கிற கம்பளி மில் இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு அதில் பாதி எரிஞ்சு பாதி எரியாமையுமா இருக்கிற அந்த ரோமத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க, அடடா இது சூப்பராக இருக்கே, இவ்வளோ நல்ல ரோமம், இவ்வளோ அழகாக இதை பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிறாங்க, ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு நிறையா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் உடனே அதை அழகழகாக அடுக்கி ஒரு பெரிய மூட்டையாக கட்டி முதுகில் சுமந்துக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. சரி பார்த்துட்டு உடனே திரும்பலை, பட் அவங்களோட ஆசை வந்து அவங்கள இன்னும் முன்னோக்கி நகர்த்துது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி அடுத்தது என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க போகும்போது கொஞ்சம் தூரம் போகணுன்னு பார்த்தா ஷர்ட், அதாவது ஒரு கடைகள்ல இருந்து சிதறிய சட்டைகள், புதிய புதிய சட்டைகள், துணிமணிகள் இதெல்லாம் கிடக்கு. அப்போ இந்த புத்திசாலி என்ன செய்கிறான், எனக்கு இந்த ரோமம் வேண்டாம், நான் வந்து கீழே போட்டுட்டு நான் சட்டைகளை எல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த துணிமணிகள், அந்த கடையில் சேல்ஸுக்கு வச்சுருந்த அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி பெரிய ஒரு மூட்டையாக கட்டி அதில் வச்சுக்கிறான். ஆனால் அந்த முட்டாள் என்ன சொல்கிறான், நோ நோ, நான் வந்து பக்குவப்படுத்தின அழகான நம்மளால் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியாத ரோமத்தை வந்து நான் எனக்கு கிடச்சிருக்கு, அதுதான் கோல்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் வந்து அதவே நான் எடுத்துக்கிறேன், இது இவ்வளோ அழகாக நான் நேர்த்தியாக அடுக்கி கட்டியிருக்கேன், இனி இதை வந்து நான் தூக்கி வீச முடியாது அப்படின்னு சொல்லி அதுவே வச்சுக்கிறான். அப்புறம் இவங்க திரும்ப இன்னும் நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது பார்த்தா சில்வர், அதாவது வெள்ளி எல்லாம் சேல் பண்ணுற கடையிலேருந்து அந்த பொருட்கள் எல்லாம் சிதறி கிடக்கு. அப்போ இவன் அந்த புத்திசாலி என்ன பண்ணுறா, ஐயோ இந்த துணிமணிகளை நான் தூக்கிட்டு வந்திருக்கேனே, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளி பாத்திரம், வெள்ளி பொருட்களை எல்லாம் பெரிய மூட்டையாக கட்டி அதை எடுத்து வச்சுக்கிறான். அந்த கம்பளி தோல் எடுத்துகிட்டு வந்த அந்த, அதாவது கம்பளி ரோமம் எடுத்துகிட்டு வந்த அந்த முட்டாள் வந்து, இல்லை இல்லை எனக்கு வந்து நான் இதை அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக அடுக்கி கட்டியிருக்கேன், இதை நான் விட விரும்பலை, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அதவே வச்சுக்கிறான். திரும்ப இவங்க இப்படி இன்னும் கொஞ்சம் அப்படி நடந்து போகும்போது அந்த கடை வீதியோட எண்டில் கோல்டு ஜுவல்லரியில் தங்க நகைகள் எல்லாம் அப்படி தங்கம் வைரம் எல்லாம் அப்படி சிதறி கிடக்கு. Because அது தீ பிடிச்சதுனால எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் அந்த புத்திசாலி என்ன பண்ணுறான், அதில் இருக்கிற தங்கம் வைரம் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெரிய மூட்டையாக கட்டி தூக்கிட்டு வர்றான். அப்போவும் இந்த முட்டாள் என்ன சொல்கிறான்னா, நோ நோ, நான் வந்து எதையும் புதுசாக வர்ற எதையுமே நான் ஆசைப்பட மாட்டேன், எனக்கு கிடைத்ததே பெரிய பெரிய விஷயம். ஸோ நான் இதவே அழகாக கட்டி அழகாக அடுக்கி அழகாக நான் மூட்டையாக கட்டி வச்சுருக்கேன். ஸோ நான் இதை விட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அதுவே எடுத்துகிட்டு வர்றான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சரி போகலாம், இனி நம்ம நேரம் ஆகிடுச்சு, இனி நம்ம நடந்து போனோம்னா இருட்டாயிடும் நம்ம ஊருக்கு போய் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி திரும்ப வர்றாங்க. இப்படி திரும்ப வரும்போது திரும்பவும் ஒரு டைம் இவன் கேட்குறான், ஏன் நீ அதை எடுத்துக்கலையே அப்படின்னு. இல்லை எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான் அந்த முட்டாள். அப்படி இவங்க வந்துக்கிட்டு இருக்கிற போது பார்த்தா பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இந்த கம்பளி ரோமம் இருக்கு இல்லையா, ஒரு ஆற்றையும் அவங்க கடந்து வர வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி கடந்து வர்ற டைமில் இந்த கம்பளி ரோமமெல்லாம் நனைஞ்சு அவனால் தூக்கவே முடியல. Because அது தண்ணியில் நனைஞ்சா இன்னும் வெயிட் ஆகிடும். ஸோ அதனால் அவனால் தூக்க முடியல. அப்படியே ஆற்றுல இறங்கி போகும்போது இன்னும் வெயிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துலேயே ஆற்றோட அந்த கரையிலேயே வச்சுட்டு வெறும் கையோட அவன் வீட்டுக்கு வந்துடுறான். இந்த தங்கம் வைரம் இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, அதையெல்லாம் விற்று அவர் ஒரு பெரிய பணக்காரராய் கோடீஸ்வரனாக வாழ ஆரம்பிச்சிடுறார். ஸோ குழந்தைகளை, இதனோட நீதி என்னென்னா, நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட பொருளை எடுத்துகிட்டு வந்து வாழணுங்கிறது கிடையாது. ஸோ இதில் நீதி என்னென்னா, நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம தான் நேர்த்தியாக அடுக்கி இருக்கிறோம், நம்மளுக்கு தான் அதை வந்து நேர்த்தியாக கையாள தெரியும் அப்படிங்கிறதுக்காக அதுலேயே நம்ம ஸ்டிக் ஆன் ஆகி நின்றக்கூடாது. அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்பொழுது நம்ம அதை அப்டேட் பண்ணி நம்மளை நம்மளே இம்ப்ரூவ் பண்ணி நம்மளுடைய திறனை வந்து வளர்த்திக்கணும். அதாவது அந்த செல்வங்களை எல்லாம் நம்ம வந்து திறனாக எடுத்துக்கோங்க, எடுத்து அதை நம்ம வளர்த்திக்கணும், நம்மளே நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு கதை. சுமை தாங்கியாக இருப்பது முக்கியமல்ல, நாம் எதை சுமக்கிறோம் என்பது முக்கியம். ஓகேவா குட்டீஸ்? Thank you.